வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவில் இப்போ எக்ஸ் IAS officer Rajagopalan அவர்கள் இப்போ சேர்ந்திருக்காரு, ஜாயின் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. ராஜகோபாலன் அவர்கள் தமிழ்நாடு மாநில தகவல் ஆணையத்தின் தலைமை ஆணையராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நயினார் நாகேந்திரன் அவர்கள் முன்னிலையில், பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் முன்னிலையில் ராஜகோபாலன் அவர்கள் bjpயில் ஜாயின் பண்ணியிருக்காருங்க. இப்போ டிபேட் என்ன அப்படின்னா, இந்த ராஜகோபாலன் அவர்கள் இதுக்கு முன்பாக KS அழகிரி காங்கிரசுடைய தலைவராக இருந்தார் பார்த்தீங்களா, அந்த டயத்தில் காங்கிரஸில் ஜாயின் பண்ணியிருந்தார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்ல இருந்து விலகி bjpயில் சேர்ந்திருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக், சர்மிஸ்தா அப்படிங்கிற ஒரு 22 வயது இருக்கக்கூடிய ஒரு இளம்பெண். அவங்க பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் லா காலேஜில் வந்து படிச்சுட்டு இருக்காங்க, ஃபைனல் இயர். அவங்க இந்த ஆபரேஷன் சிந்தூர் குறித்து, பகல்காம் டெரர் அட்டாக் குறித்தெல்லாம் சமூக வலைதளத்தில் அவங்க பேசியிருக்காங்க. இந்த பகல்காம் டெரர் அட்டாக்குக்கு ஏன் பாலிவுட்டை சேர்ந்த எந்த நடிகர் நடிகைகளும் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஆபரேஷன் சிந்தூர் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பெருமையை பற்றி ஏன் வந்து பேசலை, பாலிவுடே பேச மறுக்குது. ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான்லாம் இந்த ஆபரேஷன் சிந்தூர் குறித்தெல்லாம் ஒற்றை பதிவு கூட இப்போ வரைக்கும் போடலையே அப்படிங்கிற டிபேட் நடந்துட்டு இருக்கு. அதை தான் சர்மிஸ்தா வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பகல்காமில் மத ரீதியான தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை அவங்க பேசும்போது இஸ்லாம் மதம் குறித்து அவங்க வந்து தவறுதலாக சில விஷயங்கள் பேசி விட்டுறாங்க. இது ஒரு பெரிய டிபேட்டாக வந்து மாறுனுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு சர்மிஸ்தா அவர்களே உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேன், நான் பேசினது டெஃபினட்டாக சில பேருடைய மனசை வந்து ஹர்ட் பண்ணியிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆனால் அதனால இனிமேல் இப்படி இது மாதிரிலாம் நான் பேச மாட்டேன், யாரையாவது ஹர்ட் பண்ணியிருந்தா டெஃபினட்டாக என்னை வந்து மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு அவங்க போட்ட வீடியோவையும் டெலீட் பண்ணியிருந்தாங்க சர்மிஸ்தா. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, வெஸ்ட் பெங்கால் காவல்துறை இருக்காங்களே, அவங்க இவங்க பார்த்தீங்கன்னா புனேல லா காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, லா படிச்சுக்கிட்டு இருக்காங்க. வெஸ்ட் பெங்கால் காவல்துறை அங்கே வழக்கு பதிவு செய்து அவங்கள இங்கே வந்து ஹரியானா மாநிலத்தில் அவங்க ஸ்டே பண்ணியிருந்திருக்காங்க. ஹரியானா மாநிலத்துக்கு போய் வெஸ்ட் பெங்கால் காவல்துறை இவங்களை கைது பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இது பெரிய டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பவன் கல்யாண் அவர்கள் கைது செய்யப்பட்ட சர்மிஸ்தா அவர்களுக்கு ஆதரவாக கருத்து தெரிவிச்சிருக்காரு. அவங்க தான் பேசினதை தவறாக பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தம் தெரிவித்து போட்ட பதிவை டெலீட் பண்ணிட்டாங்களே, அப்புறம் எதுக்காக வெஸ்ட் பெங்கால் காவல்துறை அங்கேருந்து இங்கே வந்து இவங்களை கைது பண்ணியிருக்காங்க? இது மாதிரி ஹிந்து மதத்தை ஹர்ட் பண்ணி ஹிந்து மதத்தை மிக மோசமாக இழிவுபடுத்துகிற பல அரசியல்வாதிகள் இருக்காங்க. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய பல எம்பிக்கள் சனாதன தர்மத்தை இழிவாக பல மேடைகளில் வந்து பேசியிருக்காங்க. அவங்க மேலே ஏன் இப்போ வரைக்கும் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கப்படலை?
அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பவன் கல்யாண் அவர்கள் சர்மிஸ்தா அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சன் NEWS இருக்காங்கல்ல, சன் NEWS கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு நியூஸ் கார்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்திய போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதை முதன்முறையாக சிடிஎஸ் அனில் சௌகான் அவர்கள் வந்து ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கார்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது எந்த இடத்துலையும் இந்திய போர் விமானங்கள் பாகிஸ்தானால் சுட்டு வீழ்த்தப்பட்டது அப்படின்னு அனில் சௌகான் சொல்லவே இல்லை. அனில் சௌகான் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிஷியல் ஸ்டேஜஸில் ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு ஒரு 3 நாள் இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் நடந்துச்சுல, அதனுடைய இனிஷியல் ஸ்டேஜஸில் சில இழப்புகளை சந்தித்தோம். நம்மளுடைய விமானங்கள் இருக்குல்ல, அது கீழே வந்துச்சு. சுட்டு வீழ்த்தப்படுறது அப்படிங்கிறது வேற, பாகிஸ்தான் மேலே தாக்குதல் நடத்துறதுக்காக புறப்பட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் கீழே வந்துடுறது, லேண்ட் ஆயிடுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் இஷ்யூ. இனிஷியல் ஸ்டேஜஸில் இது மாதிரியான டெக்னிக்கல் இஷ்யூஸை வந்து நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணோம். உடனடியாக எங்கே தவறு நடந்திருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை ரிப்பேர் பண்ணி ரெக்டிஃபை பண்ணிட்டு எல்லா ஜெட்ஸையும் அட்டாக் பண்ண கரெக்டாக பிளானோட அட்டாக் பண்ண வந்து அனுப்பணும். பாகிஸ்தானுக்கு டீப்பாக உள்ளே போய் பாகிஸ்தானுடைய படைத்தளங்களை நம்மளுடைய விமானப்படையுடைய விமானங்கள் தாக்கியது அப்படின்னு அனில் சௌகான் பேசியிருக்காரு. டெக்னிக்கல் இஷ்யூ அப்படிங்கிறது நார்மலாக நடக்கக்கூடிய விஷயம்தான். விமானங்கள் எதிரிகளுடைய இலக்கை தாக்க பறக்குது, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இஷ்யூ காரணமாக கீழே வந்துடுது. என்ன பிரச்சனை அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சு அதை சரி செஞ்சுட்டு மறுபடியும் அனுப்புகிறாங்க. துல்லியமாக அட்டாக் பண்ணிட்டு வெற்றிகரமாக வருது. இது ப்ரொசீஜர், இது எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய விஷயம்தான். அதுக்காக சுட்டு வீழ்த்தப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்றது சரியா? சன் NEWS இப்படி ஒரு ஃபேக்கான நியூஸை வந்து பரப்பிக்கிருக்காங்க பாருங்க. எந்த இடத்துலையும் சுட்டு வீழ்த்தப்பட்டது அப்படின்னு சொல்லவே இல்லை. அனில் சௌகான் அவர்கள் எந்த இடத்துலையும் சொல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது முதன்முறையாக இந்திய போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதை முதன்முறையாக ஒப்புக்கொண்ட சிடிஎஸ் அனில் சௌகான் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்காங்க சன் செய்திகள். மினிஸ்டர் முருகன் அவர்கள் என்ன பண்ணிக்கிருக்காரு? இது மாதிரி சன் NEWS வெளிப்படையாக ஃபேக் நியூஸை பரப்பி விட்டுருக்காங்க. இவங்க மேலெல்லாம் இன்னும் ஆக்ஷன் எடுக்கலை. இந்நேரம் சன் நியூஸுடைய லைசன்ஸை சில மாதங்கள் பார்த்தீங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும், இல்லை ஏதாவது நோட்டீஸ் அனுப்பி ஆக்ஷன் எடுத்துருக்கணும். இப்போ வரைக்கும் எதுவுமே பண்ணலை. மினிஸ்டர் எல் முருகன் அவர்கள் தமிழக பாஜகலாம் இதை எதிர்த்து போராட்டம் நடத்திருக்கணும். சன் NEWS எல்லாம் எதிர்த்து போராட்டம் நடத்திருக்கணும். நம்ம இந்தியாவுடைய ராணுவத்தை கொச்சைப்படுத்துற மாதிரி தானே இருக்கு சன் NEWS போட்ட அந்த நியூஸ் கார்டு. ப்ரொட்டஸ்ட்ல இறங்கியிருக்கணும். அதெல்லாம் பண்ணாம தமிழக பாஜக இருக்கக்கூடிய சில பேர் இருக்காங்களே, அதிமுக கூட்டணியை விமர்சனம் பண்ணியிருக்காங்க, அவங்க மேல சட்ட ரீதியாக ஆக்ஷன் எடுக்க தமிழக பாஜக புறப்பட்டாங்க. இப்போ அதுல ரொம்ப மும்முரமாக இருக்காங்க. அது முக்கியமா இது முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் சில பேர் ஆதங்கத்தோட பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.